4, 5 என்னும் இரு எண்களினாலும் மீதியின்றி வகுபடக்கூடியனவும் 5க்கும் 75க்கும் இடையே உள்ளனவுமான எண்களின் எண்ணிக்கை எத்தனை? அப்ப இப்படியான கேள்வியில பிள்ளைகள் நல்லா ஞாபகம் வச்சு கொள்ள வேணும். இப்ப ரெண்டு விஷயம் முக்கியம். 4, 5 இந்த விஷயம் எங்களுக்கு தேவை. ஏன் என்ன சொல்ல வராங்கன்ற அந்த கேள்வியில பிள்ளைகள், இப்ப நாங்க ஒரு எண்ணை நாலாலையும் அஞ்சாலையும் பிரிச்சோம் அப்படின்னு சொன்னா மீதி இல்லாம வரணுமா? அவங்க அந்த எண்ணை தான் எதிர்பார்க்கிறாங்க அவங்கள்ட்ட. அப்படியான எண்கள் 5க்கும் 75க்கும் இடையிலான இருக்கணுமா? அதாவது 5க்கும் 75க்கும் இடையிலண்டா என்ன? 5க்கும் 75க்கும் இடையிலண்டா பிள்ளைகள் 5ம் வராது, 75ம் வராது. அதுக்கு இடையில இருக்கக்கூடியது 6ல இருந்து 74 வரைக்குள்ளே தான் நீங்க பார்க்கணும். 6ல இருந்து 74 வரைக்கும் தான் பார்க்கணும். ஏன் 5க்கும் 75க்கும் இடையில் உள்ளன்னு தந்திருக்காங்க. இடையே உள்ளன என்றா அதுக்கு இடையில இருக்கணும். அப்ப 5க்கும் 75க்கும் இடையில இருக்கிற என்ன பார்க்க போறோம். சரியா? அப்ப அது என்ன எண்? நாலாலையும் அஞ்சாலையும் பிரிச்சா மீதி இன்றி வகுப்படணும் அப்படின்டா சிம்பிளான மெத்தட் ஒன்று உங்களுக்கு சொல்லி தரேன் பிள்ளைகள். என்னண்டா, நாலையும் அஞ்சையும் முதல் நீங்க பெருக்க வேணும். நாலையும் அஞ்சையும் நீங்க பெருக்கணும். இப்படி கேள்வி வந்தா முதல் நீங்க செய்யற வேலை இதுதான். இப்ப நாலும் அஞ்சும் தந்தா நாலையும் அஞ்சையும் பெருக்கிற எத்தனைனா 5 20 போட்டுக்கொள்றேன். இப்ப போட்டாச்சு. இப்ப இந்த 20 மடங்க பார்த்தீங்கன்னாலே போதும், வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. 20 மடங்குண்டா என்ன? ஒரு மடங்கு 20, அடுத்தது 40, 20 20ஆ கூட்டிட்டு போனா சரி, அடுத்தது 60, அடுத்தது 80, இப்படித்தான் போகும். இப்ப பாருங்க, இவங்க கேட்டது என்ன? 5க்கும் 75க்கும் இடையில உள்ள எண் தான் கேட்டாங்க. அப்ப 5க்கும் 75க்கும் இடையில இருக்கிறேன்னு சொன்னா 20 வரும், 40ம் வரும், 60ம் வரும், 80 வராது. 80ங்கிறது பிள்ளைகள் 75ஐ விட கூடுது. அப்ப இந்த மூன்று எண்கள் தான் இருக்கு பிள்ளைகள், இந்த மூன்று எண்கள் தான் இருக்கு. அப்ப விட 3 உள்ளனோமான எண்கள் எண்ணிக்கை எதுன்னு மூன்றே மூன்று எண்கள் தான் இருக்கு.